ஒரு கலவை எக்ஸில் அலுமினியம் சல்ஃபைட், ஃபெரிக் சல்ஃபைட் மாத்திரம் அடங்கியுள்ளன. ஓகே, மாத்திரம். எக்ஸில் உள்ள அலுமினியம் சல்ஃபைட், ஃபெரிக் சல்ஃபைடு ஆகியவற்றின் திணிவு சதவீதங்களை கணிப்பதற்கு பின்வரும் நடைமுறை நிறைவேற்றப்பட்டது. கலவை எக்ஸின் ஒரு திணிவு எம் ஆனது எம் கிராம் பெறப்பட்டு ஹைட்ரஜன் வாயுவின் கீழ் உயர் வெப்பநிலையில் வெப்பமாக்கப்பட்ட போது அலுமினியம் சல்ஃபைடு மாற்றமடையாமல் இருக்கும் அதே வேளை ஃபெரிக் சல்ஃபைடானது இரும்பு உலோகமாக மாற்றமடைந்தது. இதன் இறுதி திணிவு சைபர் தசம் எட்டு ரெண்டு நான்கு கிராம் என அறியப்பட்டது. ஓகே, கலவை எக்ஸின் வேறொரு திணிவு எம் கிராம் உயர் வெப்பநிலையில் வளியில் வெப்பமாக்கப்பட்ட போது அலுமினியம் சல்ஃபைட், ஃபெரிக் சல்ஃபைடு ஆகிய இரண்டும் சல்ஃபர் டை ஆக்சைடு வாயுவை வெளிவிட்டவாறு பிரிகை அடைந்தன. அந்த சல்ஃபர் டை ஆக்சைடு வாயு ஹைட்ரஜன் பெராக்சைடு கரைசலின் ஊடாக குமிழிகளாக செலுத்தப்பட்டு ஒரே விளைபொருளான சல்ஃபியூரிக் அமிலமாக ஒட்சியேற்றப்பட்டது. ஓகே, சல்ஃபர் டை ஆக்சைடுக்கும் ஹைட்ரஜன் பெராக்சைடுக்கும் இடையிலான தாக்கத்திட விளைபொருள் தரப்படுது H two S O four. இம்முழு கரைசலும் ஒன்று தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் செறிவை கொண்ட நியம சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலுடன், அதாவது மிக திருத்தமாக செறிவறியப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலோட பினோப்தலினை kaatti யாக பயன்படுத்தி இந்த நியமிப்பை செய்கிறாங்க. அளவை வாசிப்பு முப்பத்தி ஆறு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சென்டிமீட்டர் கனமாக இருந்தது. முதலாவது கேள்வி, ஹைட்ரஜன் வாயுவுடன் ஃபெரிக் சல்ஃபைடின் தாக்கத்திற்கான சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை எழுதுக. ஓகே, இதுதான் முதலாவது ப்ரொசீஜர். எக்ஸ்ன்னு சொல்கிற திண்மத்திட எம் கிராம் வேறாக்கப்பட்டு ஹைட்ரஜன் கேஸோட உயர் வெப்பநிலையின் கீழ் தாக்கத்துக்கு உட்படுத்தப்படுது. இந்த இடத்துல தரவுல தராங்க. அலுமினியம் சல்ஃபைடுக்கு எவ்வித மாற்றமும் நடைபெறவில்லை. ஆகவே அலுமினியம் சல்ஃபைடு அலுமினியம் சல்ஃபைடாகவே தொடர்ந்தும் அந்த கலவையிலேக்கும் ஃபெரிக் சல்ஃபைடு எஃப்இ ஆக தாழ்த்தப்படுது, இரும்பு உலோகமாக தாழ்த்தப்படுது. ஓகே, இதுதான் நடைமுறை. இங்கே நடைபெற தாக்கங்கள் எழுதி கொள்ளுவான். Ferric sulphide F E two S three plus hydrogen கேஸோட உயர் வெப்பநிலையின் கீழ் தாக்கத்துக்குட்படும், விளைவாக இரும்பு உலோகம் பெறப்படும். ஓகே, இதையும் தரவுல தாராங்க. அடுத்த விளைவு hydrogen sulphide gas H two S gas. Okay, தாக்கத்தை சமப்படுத்திக் கொள்ளுவான். சல்ஃபர் மூணுன்றனால விளைவுல மூன்றை சேர்த்துக்கொள்கிறேன். எஃப்இ இரண்டு, ஆகவே இந்த இடத்துல இரண்டை சேர்த்துக்கொள்ளுவான். அடுத்து ஹைட்ரஜன் பேலன்ஸை கவுண்ட் பண்ணுவான். மூன்று தர ரெண்டு ஆறு, ஆகவே இந்த இடத்துல மூன்று. ஓகே, இது நடைபெற தாக்கம் முதலாவது. அது முதலாவது கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி, சல்ஃபியூரிக் ஆசிடை வழங்குவதன் பொருட்டு சல்ஃபர் டை ஆக்சைடுக்கும் ஹைட்ரஜன் பெராக்சைடுக்கும் இடையிலான தாக்கத்திற்கான சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை எழுதுக. ஓகே, இரண்டாவது கேள்வி. ஓகே, கேள்விக்கு வருவோம். கேள்விக்கு வாரத்துக்கு முன்னால இரண்டாவது நடைமுறையை பார்த்துக்கொள்ளுவோம். எக்ஸ் திண்மத்தோட இன்னும் ஒரு எம் கிராம் திணிவு வேறாக்கப்பட்டு இதை வழியில உயர் வெப்பநிலையின் கீழ் என்ன செய்கிறாங்க, வெப்பப்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த இடத்துல விளைவாகிறது உங்களுக்கு தெரியும், அலுமினியம் சல்ஃபைடு அலுமினியம் ஆக்சைடாக மாறிக்கொள்ளும் ஏஎல் டூ ஓ த்ரீயையும், அடுத்து ஃபெரிக் சல்ஃபைட் ஃபெரிக் ஆக்சைடாக F E two O three. Okay, இந்த இரண்டு விளைபொருள்களும் வரும். அடுத்தது சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் வெளிவிடப்படும். ஓகே, இந்த இடத்துல வெளிவிடப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸ் முழுவதையுமே ஹெச் டூ ஓ டூ மாதிரியோட தாக்கம் புரிய விடுறாங்க. ஆகவே இந்த இடத்துல சல்ஃபர் டை ஆக்சைடு ஹைட்ரஜன் பெராக்சைடோட தாக்கம் புரிந்து சல்ஃபியூரிக் ஆசிடை உருவாக்கும். இங்கே உருவாக்கப்பட்ட சல்ஃபியூரிக் ஆசிட்டை மூல கணிக்கிறதுக்காக இதை நியம சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலோட phenolphthalein kaatti யை பயன்படுத்தி நியமிப்புக்கு உட்படுத்துகிறாங்க. இந்த இடத்துல நடைபெற தாக்கங்கள் எல்லாத்தையும் எழுதி கொள்வாம். முதலாவது aluminium sulphide A L two S three plus oxygen வளியோட தாக்கம் புரிந்து விளைவுகளாக ஏஎல் டூ ஓ த்ரீயையும் பிளஸ் எஸ்ஓ டூ கேஸையும் விடுவிக்கும். இது முதலாவது தாக்கம். அடுத்து இரண்டாவது தாக்கம், இந்த திண்மத்தில் காணப்படுற ferric sulphide F E two S three plus ஆக்சிஜனோட தாக்கம் புரிந்து விளைவாக ferric oxide F E two O த்ரீயையும் plus SO two கேஸையும் வெளிவிடும். ஓகே, தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். முதலாவதுல அலுமினியம் இரண்டு, விளைவு பக்கம் அலுமினியம் இரண்டு. அடுத்து சல்ஃபர் தாக்கி பக்கம் மூன்று, விளைவு பக்கம் மூன்றை சேர்த்துக்கொள்ளுவோம். ஆகவே ஆக்சிஜன் கவுண்ட் டோட்டலாக ஒன்பது, ஆகவே தாக்கி பக்கம் ஒன்பது சேர்க்கறதுக்காக ஒன்பதின் கீழ் இரண்டு. ஓகே, ஆகவே தாக்கி விளைவு பக்கம் மொத்தமாக ஒன்பது ஆக்சிஜன் காணப்படுது. ஓகே, அடுத்து முழு இலக்கங்களாக மாற்றிக்கொள்றதுக்காக இந்த தாக்கி விளைவு பக்கம் இரண்டையுமே இரண்டால் பெருக்கிக் கொள்வோம். ஆகவே இரண்டு ஏஎல் டூ எஸ் த்ரீன்னு வரும் ஆக்சிஜன். இதை இரண்டால் பெருக்கினீங்கன்னு சொன்னால் ஒன்பது, விளைவு பக்கம் இரண்டு, மூன்று தர இரண்டு, இது ஆறுன்னு சொல்லி வரும். அடுத்து ஃபெரிக் சல்ஃபைடுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையிலான தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணுவோம். இந்த இடத்துலையும் தாக்கி பக்கம் விளைவு பக்கம் எஃப்இட எண்ணிக்கை சமன். அடுத்து சல்ஃபர் தாக்கி பக்கம் மூன்று, விளைவு பக்கம் மூன்றை சேர்த்துக்கொள்வோம். ஆக்சிஜன் டோட்டல் கவுண்ட் இந்த இடத்துலையும் விளைவு பக்கம் ஒன்பது, ஆகவே தாக்கி பக்கம் ஒன்பது ஆக்குறதுக்காக ஒன்பதின் கீழ் இரண்டு. அடுத்து தாக்கி விளைவுகள் எல்லாத்தையும் இரண்டால பெருக்கிக் கொள்வோம். ஆகவே இரண்டு, இந்த இடத்துல இரண்டால பெருக்கினீங்கண்டா ஒன்பது, இங்கே இரண்டு, விளைவு பக்கம் சல்ஃபர் மூன்று தர இரண்டு ஆறுன்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்து நடைபெற தாக்கத்தை பார்ப்போம். இந்த இரண்டு தாக்கங்கள்ல இருந்தும் வெளிவிடப்பட்ட sulphur dioxide S O two gas hydrogen பெராக்சைடோட H two ஓ டூவோட தாக்கத்துக்குட்படும். விளைவாக H two S O four sulphuric acid மாத்திரம் பெறப்படும். ஓகே, இந்த தாக்கம் ஆல்ரெடி பேலன்ஸ் ஆகிக்குது. ஓகே, அடுத்து கடைசி தாக்கத்தை எழுதி கொள்வோம். இந்த இடத்துல உருவாகிய H two S O four sodium ஹைட்ராக்சைடோட நியமிப்புக்குட்படுத்தப்படுது. ஆகவே NaOH, இந்த இடத்துல விளைபொருளாக சோடியம் சல்ஃபேட்டும் N A two S O four.
plus H two O. இது ரெண்டும் விளைவாக்கப்படும். வன் அமில வன் காரத்துக்கு இடையில நடைபெற தாக்கம், உப்பும் நீரும் விளைவாக்கப்படும். தாக்கத்தை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளுவோம். தாக்கி பக்கம் சோடியம் இரண்டு, விளைவு பக்கம் ஹைட்ரஜன் கவுண்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஹெச் டூ ஓ முன்னுக்கு இரண்டை சேர்த்துக்கொள்கிறேன். ஓகே, இதுதான் நடைபெற தாக்கங்கள். இதில் இரண்டாவது கேள்வி சல்ஃபர் டை ஆக்சைடுக்கும் ஹைட்ரஜன் பெராக்சைடுக்கும் இடையில நடைபெற தாக்கத்துக்கான சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாட்டை எழுத சொல்கிறாங்க. ஓகே, அதுவும் இந்த இடத்துல எழுதிக்கிறேன். அடுத்து மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். கலவை எக்ஸில் உள்ள அலுமினியம் சல்ஃபைட், ஃபெரிக் சல்ஃபைடு ஆகியவற்றின் திணிவு சதவீதங்களை கணிக்க. ஓகே ஓகே முதலாவது ப்ரொசீஜர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த இடத்துல பெறப்பட்ட எக்ஸ்டின் மத்திர திணிவு தாராங்க எம் கிராம். ஓகே, ஒரு குறிப்பிட்ட அளவு எண் பெருமானம் தரப்பட இல்லை, எம் கிராம்னு தரப்படுது. ஓகே, ஆகவே நாங்கள் அலுமினியம் சல்ஃபைட்டை திணிவை எம் ஒன் கிராம்னு சொல்லி எடுத்துக்கொள்ளுவோம். இந்த எக்ஸ் திண்மத்துக்குள்ளே காணப்படுற ஃபெரிக் சல்ஃபைட்டை திணிவை எம் டூ கிராம்னு சொல்லி எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, உங்களுக்கு தெரியும் ஹைட்ரஜன் கேஸுடனான தாக்கத்துக்கு பின்னால் அலுமினியம் சல்ஃபைட்டில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லைன்னு தரவுல தராங்க. ஆகவே ஆரம்பத்தில் காணப்பட்ட எம் ஒன் கிராம் அப்படியே விளைவுக்குள்ளேயும் காணப்படும். ஆகவே விளைவுலையும் அலுமினியம் சல்ஃபைட்டை திணிவு வந்து எம் ஒன் கிராமாகவே காணப்படும். ஓகே, எஃப்இட திணிவு கட்டாயம் மாறப்போகுது. ஓகே, எஃப்இட திணிவை கணிக்கிறதுக்காக நாங்கள் இந்த தாக்கத்துக்கு போவோம். ஓகே, இந்த தாக்கத்தில் ஃபெரிக் சல்ஃபைட்டை மூலளவை முதலாவது கணிப்போம். எங்களுக்கு ஃபெரிக் சல்ஃபைட்டை மூலளவை கணிக்கலுமா இருந்தால் ஃபெரிக் சல்ஃபைடுக்கும் இரும்புக்கும் இடையிலான peesamanam விகிதம் தெரியும். ஆகவே இரும்பிட மூல கணிப்போம். இரும்பிட மூல் தெரியுமா இருந்தால், மூலர் திணிவும் தெரியுமா இருந்தால் இரும்பிட திணிவை கணிக்கலாம். ஆகவே இரும்பிட திணிவும் தெரியும், அலுமினியம் சல்ஃபைட்டை திணிவும் தெரியுமா இருந்தால் இந்த இரண்டு திணிவையும் கூட்ட இந்த மொத்த திணிவு சைபர் தசம் எட்டு இரண்டு நான்கு வரணும். அதுக்கு பேலன்ஸ் பண்ணலாம். ஆகவே எம் ஒன் எம் டூ சார்பான ஒரு ஈக்குவேஷனை எடுக்கலாம். ஓகே, இரண்டு ப்ரொசீஜர்ஸ் தரனால இரண்டு ப்ரொசீஜர்ஸ்லையும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இரண்டு ப்ரொசீஜர்ஸில் இருந்தும் இரண்டு ஈக்குவேஷன்ஸ் எடுக்க போகிறோம். இரண்டு தெரியா கணியங்கள் காணப்பட்டனால இந்த இரண்டு ஈக்குவேஷன்ஸையும் சுருக்கி இந்த இரண்டு தெரியா கணியங்களையும் கணிக்க போகிறோம். ஓகே, ஆகவே முதலாவது F E two S three ferric சல்ஃபைட்டை மூல கணிப்பம். ஆகவே ஃபெரிக் சல்ஃபைட்டை மூல் N F E two S three சமன் மூல் சமன் திணிவு ஓவ மூலர் திணிவு. திணிவு எங்களுக்கு தெரியும் எம் டூ கிராம். அவை எம் டூ கிராமின் கீழ் ஃபெரிக் சல்ஃபைடை மூலர் திணிவை துணிஞ்சா இருநூற்றி எட்டு கிராம் மோல் மைனஸ் ஒன்னு சொல்லி வரும். Gram mole minus one. ஆகவே இதை சுருக்க எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு. ஓகே, இவ்வளவு மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, ஃபெரிக் சல்ஃபைட்டை மூல் தெரியும். ஃபெரிக் சல்ஃபைட் டு அயன் இதுக்கிடையிலான மூலர் விகிதம் ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே இந்த இடத்துல இரும்பிட மூல் சமன் ஃபெரிக் சல்ஃபைட்டை மூல்ட டபுள் ஐக்க போகுது. ஆகவே இரண்டு தர எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு மூல். ஓகே, இரும்பிட மூளை கணிச்சிட்டோம். அடுத்து இரும்பிட திணிவை கணிப்போம். ஆகவே எம்எஃப்வி இரும்பிட திணிவு சமன் மூல் தர மூலர் திணிவு. மூல் தெரியும் இரண்டு எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு இவ்வளவு மூல். மூலர் திணிவு இரும்பிட ஐம்பத்தி ஆறு gram mole minus one gram mole minus one. Okay, இதை சுருக்க மூலும் ப மோலும் கேன்சல் ஆகும். ஆகவே ஆன்சர் கிராமில் வரும். ஆகவே இதை சுருக்க நூற்றி பன்னிரெண்டு எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு கிராம் இருநூற்றி எட்டு கிராம். ஓகே, ஆகவே இந்த விளைவுல காணப்படுற இரும்பிட திணிவு நூற்றி பன்னிரெண்டு எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு கிராம். ஓகே, ஆகவே இந்த இறுதி கலவையிட மொத்த திணிவும் தெரியும். இந்த இறுதி கலவையில காணப்படுற அலுமினியம் சல்ஃபைட் இரும்பிட தனித்தனி திணிவுகளும் தெரியுமா இருந்தா ஒரு ஈக்குவேஷன் எடுப்போம். ஆகவே அலுமினியம் சல்ஃபைட திணிவு எம் ஒன் கிராம் பிளஸ் இரும்பிட திணிவு நூற்றி பன்னிரெண்டு எம் டூ ஓவர் இருநூற்றி எட்டு கிராம். ஓகே, இது ரெண்டுடையும் கூட்டுத்தொகை சைபர் தசம் எட்டு இரண்டு நான்கு கிராம். ஓகே, ஆகவே எம் ஒன் பிளஸ் நூற்றி பன்னிரெண்டு எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு இது சமன் சைபர் தசம் எட்டு இரண்டு நாலு. ஓகே, இது முதலாவது ஈக்குவேஷன். ஓகே, முதலாவது நடைமுறையில இருந்து எம் ஒன் எம் டூ சார்பான ஒரு ஈக்குவேஷன் எடுத்துட்டோம். அதே மாதிரி இரண்டாவது நடைமுறையில இருந்தும் எம் ஒன் எம் டூ சார்பாக இன்னும் ஒரு ஈக்குவேஷன் எடுக்கலுமா இருந்தா இந்த இரண்டு ஈக்குவேஷன்ஸையும் சுருக்கி எம் ஒன் எம் டூட பெருமானங்களை தனித்தனியே கணிக்கலாம். ஓகே, ஆகவே அடுத்து இரண்டாவது ப்ரொசீஜருக்கு வருவோம். இரண்டாவது ப்ரொசீஜர்லையும் எக்ஸ்டின் மத்திர அதே அளவு பெருமானம் வேறாக்கப்படுது, எம் கிராம் பெருமானம் வேறாக்கப்படுது. ஆகவே முதலாவது கேள்வியில பார்த்த மாதிரி இந்த இடத்துலையும் அலுமினியம் சல்ஃபைட திணிவு எம் ஒன் கிராமாக இக்கணும், ஃபெரிக் சல்ஃபைட திணிவு எம் டூ கிராமாக இக்கணும். காரணம் ஒரே அளவு திண்மம் ஒரே அளவு திணிவு வேறாக்கப்படுது. இந்த இடத்துலையும் எம் கிராம், இந்த இடத்துலையும் எம் கிராம் வேறாக்குறாங்க. ஓகே, இந்த இடத்துல இந்த டைட்ரேஷன்ல இருந்து ஆரம்பிப்போம். முதலாவது இந்த தாக்கம் புரிஞ்ச சோடியம் ஹைட்ரோக்சைடை மூலளவை கணிப்போம். சோடியம் ஹைட்ரோக்சைடை மூலளவு தெரியுமா இருந்தா சல்ஃபியூரிக் ஆசிட்டை மூலளவை கணிக்கலாம். ஆகவே அதுல இருந்து தொடங்குவோம். ஆகவே தாக்கத்துல பங்கு பற்றிய சோடியம் ஹைட்ரோக்சைடை மூல் என் NaOH சமன் செறிவு தர கனவளவு செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் மோல் டெசிமீட்டர் மைனஸ் த்ரீ தர கனவளவு முப்பத்தி ஆறு தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தர பத்தின் சய மூன்று டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க முப்பத்தி ஆறு தர பத்தின் சய மூன்று மோலுன்னு சொல்லி வரும். ஓகே, நான் இந்த இடத்துல சயின்டிஃபிக் நோட்டேஷனில் எழுதி இல்லை, நீங்கள் அதை சரியாக எழுதி கொள்ளுங்க. ஓகே, ஆகவே சோடியம் ஹைட்ரோக்சைடை மூலளவை கணிச்சிட்டோம் முப்பத்தி ஆறு தர பத்தின் சய மூன்று மோலுன்னு சொல்லி வருது. Sulphuric acid to sodium hydroxide வீசமான விகிதம் ஒன்றுக்கு இரண்டு. ஆகவே தாக்கம் புரிந்த சோடியம் ஹைட்ராக்சைடை மூல் தெரியுமா இருந்தால் இதோட தாக்கமுற்ற சல்ஃபியூரிக் ஆசிட் மூல் வந்து அதில் ஹாஃப் ஆயிக்கும். ஓகே, ஆகவே பதினெட்டு தர பத்தின் சய மூன்று மூலுன்னு சொல்லி வருது. ஓகே, ஆகவே இந்த தாக்கத்தின் மூலம் சல்ஃபர் டை ஆக்சைடுக்கும் ஹைட்ரஜன் பெராக்சைடுக்கும் இடையிலான தாக்கத்தின் மூலம் வெளிவிடப்பட்ட சல்ஃபியூரிக் ஆசிட்டை மூல் தெரியும், பதினெட்டு தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, இது தெரியுமா இருந்தால் இவ்வளவு சல்ஃபியூரிக் ஆசிடை உருவாக்குறதுக்கு தாக்கம் புரிந்த சல்ஃபர் டை ஆக்சைடை மூளை கணிக்கலாம். வீசமான விகிதம் ஒன் is to ஒன்னுன்றனால இங்கே உருவாக்கப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடு மூல் பதினெட்டு தர பத்தின் சய மூன்று மூலாக இருக்கும். ஓகே, நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம் சல்ஃபர் டை ஆக்சைடு விளைவாக்கப்படுறது இந்த இரண்டு தாக்கத்தின் மூலம். அதாவது இந்த மொத்த சல்ஃபர் டை ஆக்சைடு மூலத்தான் நாங்கள் இப்போ கணிச்சிக்கிறோம், அது பதினெட்டு தர பத்தின் சய மூன்று மூல். ஓகே, அடுத்து கவனிங்க, இந்த இடத்துல அலுமினியம் சல்ஃபைடை மூளை கணிக்க போகிறோம், அதே மாதிரி ஃபெரிக் சல்ஃபைடை மூளையும் கணிக்க போகிறோம். இந்த இரண்டு மூலும் தெரியுமா இருந்தால் இதில் இருந்து உருவாக்கப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடை மூளை தனித்தனியே என்ன செய்யலாம், கணிக்கலாம். அலுமினியம் சல்ஃபைடால் வந்து சல்ஃபர் டை ஆக்சைடையும் கணிக்கலாம், ஃபெரிக் சல்ஃபைடால் வெளிவிடப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடையும் தனித்தனியே கணிச்சு இந்த இரண்டுடையும் கூட்டுத்தொகையை பதினெட்டு தர பத்தின் சய மூன்று மூலுக்கு ஈக்குவல் பண்ண போகிறோம். ஓகே, இதில் இருந்து இன்னும் ஒரு equation M one M two சார்பாக எடுக்க போகிறோம். ஓகே, ஆகவே முதலாவது அலுமினியம் சல்ஃபைடை மூளை கணிச்சிட்டு வருவோம். உங்களுக்கு தெரியும் மூல் சமன் திணிவின் கீழ் மூலர் திணிவு. இந்த எக்ஸ் கலவையில் காணப்பட்ட அலுமினியம் சல்ஃபைடை திணிவை நாங்கள் எம் ஒன் கிராம்னு சொல்லி எடுத்தோம். ஆகவே மூல் சமன் திணிவின் கீழ் மூலர் திணிவு. அலுமினியம் சல்ஃபைட்டை திணிவை எழுதிட்டோம். அலுமினியம் சல்ஃபைட்டை மூலர் திணிவு நூற்றி ஐம்பது கிராம் மோல் மைனஸ் ஒன். ஆகவே இதை சுருக்க எம் ஒன்னின் கீழ் நூற்றி ஐம்பது மூலுன்னு சொல்லி வரும். கிராமும் கிராமும் கேன்சல் ஆகும். ஓகே, ஆகவே அலுமினியம் சல்ஃபைட்டை மூளை கணிச்சிட்டோம். ஆகவே இதில் இருந்து விளைவாக்கப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடை மூளை எவ்வளவு, என்எஸ்ஓ டூ சமன். ஓகே, இந்த இடத்துல பீசமான விகிதத்தை பாருங்க, இரண்டுக்கு ஆறுன்னு சொன்னால் ஒன்றுக்கு மூன்று. ஆகவே அலுமினியம் சல்ஃபைட்டை மூல்ட மூன்று மடங்கா இக்கும். ஆகவே த்ரீ எம் ஒன்னின் கீழ் நூற்றி ஐம்பது மூல். இதை சுருக்கினீங்கண்டா மேலும் சிம்பிளிஃபை பண்ணினா எம் ஒன்னின் கீழ் ஐம்பது மூலுன்னு சொல்லி வரும். ஓகே, இதே மாதிரி அடுத்து ஃபெரிக் சல்ஃபைடையும் கணிப்போம். ஃபெரிக் சல்ஃபைட்டை மூல் ஓகே, ஃபெரிக் சல்ஃபைடை மூளையும் கணிச்சு கொள்ளுவோம். N F E two S three சமன் இந்த எக்ஸ் திண்மத்தில் காணப்படுற ஃபெரிக் சல்ஃபைடை திணிவை எம் டூ கிராம்னு சொல்லி எடுத்தோம். ஃபெரிக் சல்ஃபைட்டை மூலர் திணிவு இருநூற்றி எட்டு gram mole minus one. Okay, ஆகவே கிராமும் கிராமும் கேன்சல் ஆக ஆன்சர் எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு மூல் என்று வரும். அடுத்து ஃபெரிக் சல்ஃபைடால் உருவாக்கப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடு மூல கணிப்பம். என்எஸ்ஓ டூ சமன் இந்த இடத்துலையும் பீசமான விகிதம் இரண்டுக்கு ஆறுன்றனால ஒன்றுக்கு மூன்றுன்னு சொல்லி வரும். ஆகவே ஃபெரிக் சல்ஃபைடால் உருவாக்கப்பட்ட சல்ஃபர் டை ஆக்சைடு மூலளவு அதோட மூன்று மடங்காகிக்கும். மூன்று எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு மூல். ஓகே, ஆகவே தனித்தனியே மூல்களை கணிச்சிட்டோம். ஓகே, இந்த இரண்டு மூல்டையும் கூட்டுத்தொகை தான் பதினெட்டு தர பத்தின் சய மூன்று மூல். ஆகவே இதுக்கு சமப்படுத்துவோம். ஆகவே எம் ஒன்னின் கீழ் ஐம்பது பிளஸ் த்ரீ எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு, இது ரெண்டுடையும் கூட்டுத்தொகை பதினெட்டு தர பத்தின் சய மூன்று மூலுக்கு சமனாயிக்கும். இதை இரண்டாவது ஈக்குவேஷன் எடுப்போம். ஓகே, ஆகவே தனித்தனியே இரண்டு ஈக்குவேஷன்ஸ் எடுத்துக்கிறோம் எம் ஒன் எம் டூ சார்பாக. அந்த இரண்டு ஈக்குவேஷன்ஸையும் சிம்பிளிஃபை பண்ணி எம் ஒன் எம் டூக்கான பெருமானங்களை கணிப்போம். ஓகே, முதலாவது ஈக்குவேஷனில் எம் ஒன் நிற்குது. இரண்டாவது ஈக்குவேஷன்லையும் இந்த எம் ஒன் ஓவர் ஃபிஃப்டியை கேன்சல் பண்ணி எம் ஒன் ஆக்குறதுக்காக இரண்டாவது ஈக்குவேஷனை ஐம்பதால் பெருக்குவோம். ஓகே, ஆகவே இரண்டாவது ஈக்குவேஷனை ஐம்பதால் பெருக்கி எழுதுனீங்கன்னு சொன்னால் இந்த ஐம்பதும் ஐம்பதும் கேன்சல் ஆகும். ஆகவே எம் ஒன் ப்ளஸ் மூன்று தர ஐம்பது நூற்றி ஐம்பது எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு. அடுத்து சைபர் தசம் சைபர் ஒன்று எட்டு தர ஐம்பது சைபர் தசம் ஒன்பது சைபர் சைபர். ஓகே, இதை மூன்றாவது ஈக்குவேஷன் சொல்லி எடுக்கிறேன். மூன்றாவது ஈக்குவேஷனில் இருந்து முதலாவது ஈக்குவேஷனை கழிப்போம். ஆகவே இந்த எம் ஒன்லேருந்து இந்த எம் ஒன்னை கழிக்க அது ரெண்டும் கேன்சல் ஆகும். ஆகவே நூற்றி ஐம்பது எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு மைனஸ் நூற்றி பன்னிரெண்டு எம் டூவின் கீழ் இருநூற்றி எட்டு சமன் சைபர் தசம் ஒன்பது சைபர் சைபர்லேருந்து கழிக்க போகிறீங்க. சைபர் தசம் எட்டு இரண்டு நாலை கழிச்சிங்கண்டா ஆன்சர் சைபர் தசம் சைபர் ஏழு ஆறுன்னு சொல்லி வரும். ஓகே, இதை சால்வ் பண்ணிங்கன்னு சொன்னால் எம் டூக்கான பெருமானத்தை துணியலாம். எம் டூ சமன் சைபர் தசம் நான்கு ஒன்று ஆறு கிராம்னு சொல்லி வரும். ஓகே, அடுத்து எம் ஒன்ட பெருமானத்தை கணிக்கிறதுக்காக முதலாவது ஈக்குவேஷனை சரி ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் பிரதியிட்டு எம் டூட பெருமானத்தை பிரதியிட்டு எம் ஒன்னை கணிங்க, ஆன்சர் சைபர் தசம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம்னு சொல்லி வருது. ஓகே, ஆக இந்த இடத்துல நாங்கள் எம் டூன்னு எடுத்தது ஃபெரிக் சல்ஃபைட். ஆகவே ferric sulphide F E two S த்ரீட திணிவையும் துணிஞ்சிட்டோம். அடுத்தது aluminium sulphide A L two S த்ரீட திணிவையும் துணிஞ்சிக்கிறோம். கேள்வி வந்து திணிவு சதவீதங்களை துணிய சொல்கிறாங்க. ஆகவே முதலாவது ஏஎல் டூ எஸ் த்ரீட திணிவு சதவீதத்தை துணிவாம், டபிள்யூ டபிள்யூ பர்சன்டேஜ்.
அந்த எக்ஸ் திண்மத்துல மொத்த திணிவு, மொத்த திணிவுன்னு சொல்கிற நேரம் இந்த இரண்டு திணிவுகளையும் கூட்டணும். காரணம் கலவை எக்ஸில் காணப்படுறது ஃபெரிக் சல்ஃபைடும் அலுமினியம் சல்ஃபைடும் மாத்திரமே சொல்லி தரவு தராங்க. ஆகவே முழு திணிவு வந்து கூட்டினீங்கன்னா ஒன்று தசம் சைபர் ஒன்று ஆறு கிராம்னு சொல்லி வரும். ஓகே, இதில் அலுமினியம் சல்ஃபைடை திணிவை கணிச்சம் சைபர் தசம் ஆறு சைபர் தசம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கிராம். ஆகவே நூற்றுக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்க்க போகிறீங்க. இதை சுருக்கினீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது தசம் சைபர் ஆறு பர்சன்டேஜ்னு வரும். ஓகே, அடுத்தது ferric sulphide F E two S த்ரீட W W percentage திணிவு சதவீதம் சமன். இதை கணிக்கிறதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம், டிரெக்டாக நூறில் இருந்து கழிப்போம் ஐம்பத்தி ஒன்பது தசம் சைபர் ஆறு பர்சன்டேஜ். ஓகே, இதை கழிச்சிங்கன்னா ஆன்சர் நாற்பது தசம் ஒன்பது நாலு பர்சன்டேஜ்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் ஆன்சர். நான்காவது கேள்வியை பாருங்க. மேற்குறித்த நியமிப்புக்காக காட்டியாக பினோப்தலினுக்கு பதிலாக மெத்தில் செம்மஞ்சளை பயன்படுத்தி இருப்பின் அளவி வாசிப்பில் மாற்றம் ஏற்படுமா? உமது விடையை விளக்குக. ஓகே, இந்த இடத்துல நடைபெற தாக்கம் sodium hydroxide sodium hydroxide H two S O four sulphuric அமிலத்தோட தாக்கம் புரியுது. சோடியம் சல்ஃபேட்டும் N A two S O ஃபோரும் நீரும் விளைவாக்கப்படும். ஓகே, இந்த தாக்கம் வன் அமிலத்துக்கும் வன்காரத்துக்கும் இடையில நடைபெற தாக்கம். ஓகே, வண்ணமில வன்கார நியமிப்புக்கான பிஹெச் வலையை பார்த்தீங்கன்னா ஒரு சடுதியான பிஹெச் வீச்சு ஒன்று இருக்கும். ஆகவே இந்த சடுதியான பிஹெச் வீச்சுக்குள்ள காட்டிட பிஹெச் வீச்சு மேற்பொருந்துமாயிருந்தா அந்த குறித்த நியமிப்புக்கு அந்த குறித்த காட்டியை பயன்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்கே நியமிப்புக்காக பயன்படுத்தப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு செறிவு ஒன்று தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே ஒன் எம் சோடியம் ஹைட்ராக்சைடுக்கும் சல்ஃபியூரிக் ஆசிடுக்கும் இடையில நடைபெற தாக்கத்துக்கான பிஹெச் வலையை பார்த்தீங்கன்னா இந்த சடுதியான பிஹெச் வீச்சு கிட்டத்தட்ட ரெண்டு பன்னிரெண்டுன்னு சொல்கிற பிஹெச் வீச்சுக்குள்ள உள்ள வரும். ஓகே, இங்கே ரஃப்பான ஒரு ஐடியா ஒன்று எடுக்கலாம். சைபர் தசம் ஒன்று சைபர் சைபர் இதோட செறிவை குறைச்சிங்கண்டா பத்து மடங்கு செறிவை குறைக்கிறீங்க, மேலும் பத்து மடங்கு செறிவை குறைக்கிறீங்க. ஓகே, இது மாதிரி பயன்படுத்தப்படுற வன்கார வண்ணமிலங்கள்ட செறிவுகளை குறைச்சிட்டு போகிற நேரம் அந்த பிஹெச் வீச்சு சடுதியான பிஹெச் வீச்சும் என்ன செய்யும், குறைஞ்சிட்டு போகும். ஆகவே இந்த இடத்துல காட்டிட பிஹெச் வீச்சு பொருந்தாமலும் போகலாம். ஆனால் கேள்வியில் பயன்படுத்தப்படுற இந்த நியமிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணம் சோடியம் ஹைட்ராக்சைடு அந்த செறிவு வீச்சுக்குள்ள நடைபெற தாக்கம். ஆகவே இந்த நியமிப்பிட சடுதியான பிஹெச் வீச்சு கிட்டத்தட்ட இரண்டு பன்னிரெண்டுன்னு சொல்கிற பிஹெச் வீச்சுக்குள்ள நடைபெறும். ஆகவே இந்த சடுதியான பிஹெச் வீச்சுக்குள்ள பினோப்தலின் பிஹெச் வீச்சும் உள்ளடங்கும். அதே மாதிரி மெத்தில் செம்மஞ்சள்ட பிஹெச் வீச்சும் உள்ளடங்கும். மெத்தில் செம்மஞ்சளை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட three point one to four point four மாதிரி பிஹெச் வீச்சொண்டை கொண்டு ஒரு kaatti. ஆகவே three point one four point ஃபோர்னு சொல்கிற இந்த பிஹெச் வீச்சம் இரண்டு பன்னிரண்டு சடுதியான பிஹெச் வீச்சுக்குள்ள முழுமையாக மேற்பொருந்தும். ஆகவே இந்த காட்டிக்கு மெத்தில் செம்மஞ்சள் அல்லது phenolphthalein இரண்டையுமே பயன்படுத்தலாம். முடிவு புள்ளியில எவ்வித மாற்றத்தையும் அவதானிக்க மாட்டீங்க. முடிவு புள்ளியில் ஏற்பட்ட நிறமாற்றம் மாறினாலும் முடிவு புள்ளி என்ன செய்யாது, மாறாது. ஆகவே இந்த வண்ணமில வன்கார நியமிப்புக்கு பினோப்தலினுக்கு பதிலாக மெத்தில் செம்மஞ்சளையும் பயன்படுத்தலாம்.